சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமா உலகத்துக்குள்ளே வந்து அடுத்த வருஷம் ஐம்பது வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண போகிறாரு. ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போது சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு இந்திய சினிமாவே திரும்பி பார்க்க வைக்கிற ரஜினிகாந்த் எந்த மாதிரி படத்தில் நடிக்க போகிறாரு, எந்த மாதிரியான சர்ப்ரைஸ் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சமீபத்தில் lal salaam அப்படிங்கிற படத்தில் எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் பண்ணியிருந்தார். ஒரு ஸ்போர்ட் பொலிட்டிக்கல் படமாக அது அமைஞ்சிருந்தது. அந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் உள்ளிட்டவர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. படம் சூப்பரான ஸ்டோரி லைன் தான் அப்படின்னாலும் வசூல் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இது சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்க்கே ஒரு சின்ன வருத்தம் தான். ஏன்னா jailer மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் நான் தாண்டா அப்படின்னு சொல்லி திரையுலகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்கிறார் சூப்பர் ஸ்டார். ஒரு நடிகர் அறிமுகமாகி ஐம்பது வருஷம் ஆகும்போதும் அவருக்கு இருக்கக்கூடிய இந்த பீக் மார்க்கெட் இந்திய சினிமாலேயே யாருக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பெருசு அப்படிங்கிறது தான் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு நடிகராக அவர் இருப்பதற்கு காரணமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது ஜெயிலருக்கு அப்புறம் நிறைய எதிர்பார்ப்போட ஒரு பெரிய படம் வரும்னு நினைக்கும் போது அவருடைய எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோலோட lal salaam அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. பட் அது கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படம் தாசே ஞானவேலோட vettaiyan அப்படிங்கிற படம். அது ஒரு ஸ்டோரி ஓரியன்டான அதே நேரத்தில் கமர்ஷியலான படமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து ரொம்ப வேகமாக அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் லைவ் லொக்கேஷன்ஸில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான தமிழ்நாட்டில் லைவ் லொக்கேஷன்ஸில் அந்த படத்தை ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டாரும் தொடர்ந்து அதுக்கு ஒவ்வொரு ஷெட்யூலாக கொடுத்து படத்தை குயிக்காக முடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக thalaivar one seventy one Lokesh கனகராஜோட டைரக்ஷனில் இருக்க போகுது. அந்த படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜும் கூட சோஷியல் மீடியால இருந்தெல்லாம் ஒதுங்கி இருந்து முழுக்க முழுக்க அந்த படத்துக்காகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தினுடைய படப்பிடிப்புகள் எப்படியும் மே மாதத்துக்கு பிறகு தொடங்க வாய்ப்பு இருக்குன்னு இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க. இப்போ எந்த பேச்சு எழுந்திருக்கு அப்படின்னா, இந்த வருஷம் ஓகேங்க, lal salaam வந்துருச்சு, அடுத்ததாக வேட்டையனுக்கு வெயிட் பண்ணுறோம். இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், லோகேஷ் கனகராஜோட படமும் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்படி தலைவர் அடுத்தடுத்து பிஸியான ஒரு ஷெட்யூலில் தான் இருக்கிறாரு. அடுத்த வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷமாச்சே. தலைவர் தமிழ் சினிமாக்குள்ளே வந்து ஐம்பது வருஷம் ஆக போகுது. யாராவது நினச்சி பார்க்க முடியுமா? ஒரு ஹீரோ அறிமுகமாகி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கிறதே பெரிய விஷயம். ஒரு படம் ரெண்டு படம் ஹிட் ஆனாதான் இன்றைக்கி அந்த ஸ்டார் இந்த ஸ்டார்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஐம்பது வருஷமாக சினிமா கெரியர், அதில் ஏகப்பட்ட சூப்பர் ஹிட்டு, எக்கச்சக்கமான மெகா ஹிட்டுன்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு தகுதியான ஒரு நடிகனாக, ஒரு மனிதனாக அவர் தன்னை வடிவமைச்சிருக்கிறாரு. சரி, ஒன் செவன்ட்டி ஒன் லோகேஷ் கனகராஜோட படம் ஒன் செவன்ட்டி டூ எந்த மாதிரியா இருக்க போகுது அப்படிங்கிற ஸ்பெகுலேஷன்ஸ் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. thalaivar one seventy two எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டால், அந்த படம் ஒரு கிரிக்கெட்டருடைய பயோபிக் அப்படின்னு சொல்கிறாங்க. பயோபிக்காக எம்எஸ் தோனியோட தான் எடுத்தாச்சு.
சச்சின் பற்றியும் இங்கே எல்லாருக்குமே தெரியும். எந்த கிரிக்கெட்டரை பற்றி எடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சௌரவ் கங்குலி நம்ம இந்திய கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் கேப்டன், அவருடைய கதையை படமாக்க போகிறாங்க. அந்த படத்தில் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோவில் சூப்பர் ஸ்டார் நடிக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு தான் அந்த நியூஸை கேட்கும்போது நமக்கும் தோணுச்சு. ஏன்னா இப்போ தான் அவர் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அவருடைய கெரியர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸில் குசேலன், அதுக்கு முன்னாடி வள்ளி, இந்த ரெண்டு படங்களில் மட்டும்தான் கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் lal salaamல பண்ணியிருக்காரு. அடிக்கடி கேமியோ ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் கிடையாது. ஏன்னா அவருடைய பிஸ்னஸ் என்ன, ஒவ்வொரு படங்களுக்கும் வசூல் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே சூப்பர் ஸ்டாருக்கு தெரியும். அதனால் இப்படி ஒரு படம், இப்படி ஒரு கதை அவர் பண்ண வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அவர் ஸ்போர்ட்ஸ் ஓரியன்டாக படம் பண்ணாலும் கூட அதில் அவர் ஹீரோவாக இருக்கிற மாதிரியான கதை தான் பண்ணுவாங்களே தவிர, lal salaam பண்ணிட்டு அடுத்து ஒரு படம் ரெண்டு படத்துக்குள்ளேயே மறுபடியும் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ அவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி தீவிர ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. ரசிகர்களுக்கே அந்த அளவுக்கு புரியுதுன்னு சொன்னால் சூப்பர் ஸ்டார் யோசிக்காமல் இருக்க மாட்டார். அதனால் இதெல்லாம் ஒரு ஸ்பெக்குலேஷனாக தான் இருக்கும். அவர் வந்து சௌரவ் கங்குலியோட படத்தில் நடிக்கிறதோ இல்லை அந்த மாதிரியான வேறு ஏதாவது கதைகள் கேட்குறாரா அப்படிங்கிறதெல்லாம் ஸ்பெக்குலேஷனாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்கிறாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்போம் நம்ம. பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய சஜித் நதியத்வாலா அப்படிங்கிறவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்திச்சிருந்தார். அந்த ஃபோட்டோவை ட்விட்டரில் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அவர் சூப்பர் ஸ்டாரோட ஒரு படம் பண்ண போகிறாரு. பாலிவுட்லேயே ஏற்கனவே அவர் எயிட்டி த்ரீ ஹவுஸ்ஃபுல் மாதிரியான பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு. அவர் சூப்பர் ஸ்டாரோட கொலாபரேட் பண்ணுறதுனால டெஃபினட்டாக அது ஒரு pan India படமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் சமீபத்தில் பண்ணக்கூடிய எல்லா படங்களுமே தமிழ், தெலுங்கு, மலையாளம் தாண்டி நார்த் இந்தியா வரைக்கும் ரிலீஸ் ஆகுது. எந்திரன் டைம்லேயே வந்து பேன் இண்டியாவில் பெரிய ஹிட்டு கொடுத்து மிகப்பெரிய வசூல் சாதனையும் படைச்சிருந்தார். அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் மறுபடியும் வந்து ஒரு பாலிவுட் கம்பெனியோட கொலாபரேட் பண்ணுறாரு. ஏன் அது ஸ்பெஷல் அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம கவனித்தோம் அப்படின்னா சன் பிக்சர்ஸ் இல்லைனா லைக்கா இவங்களோட தான் அதிகமாக படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. மற்ற ப்ரொடக்ஷன் கம்பெனிஸோட சூப்பர் ஸ்டார் கொலாபரேட் பண்ணாமல் இருந்தார். இந்த சூழ்நிலையில தான் இந்த பாலிவுட் தயாரிப்பாளரை சூப்பர் ஸ்டார் சந்திச்சதுனால ஒருவேளை அவர் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய படம் சௌரவ் கங்குலியினுடைய பயோபிக்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஸ்பெக்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் சைடில் விசாரித்தாலும் கூட அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ஜஸ்ட் அந்த தயாரிப்பாளர் மீட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு நட்பு ரீதியான மரியாதை நிமித்தமான சந்திப்பு இது. எதுவாக இருந்தாலும் அஃபிஷியலாக தயாரிப்பு நிறுவனம் தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ ஐம்பதாவது வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு விழாவை சூப்பர் ஸ்டாருக்கு நடத்தணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரஜினி ரசிகர்களிடம் இருக்கிறது. ஏன்னா தமிழ் சினிமாவில் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி கமலஹாசனுக்கு அந்த மாதிரி விழா நடத்தியிருக்காங்க. பட் அவர் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமானவர் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஐந்து வயதில் களத்தூர் கண்ணம்மா அப்படிங்கிற படத்தில் ஆரம்பிச்சிருப்பார். அதில் தொடங்கி அவர் ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கடுத்து அறுபது வருஷம் ஆண்டு விழாவும் நடந்தது. இது எல்லாத்துலேயும் சூப்பர் ஸ்டாரும் கலந்துக்கிட்டார். தமிழ் சினிமாவில் உலகநாயகனுக்கு அப்படி ஒரு இடம் அப்படின்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல எல்லா நடிகர்களுமே ரொம்ப ஃபேராக இருக்கிறவங்க, நடிகர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற இமேஜெல்லாம் இருக்கும்போது ஒரு சாதாரண வீட்டு பையனாக ஒரு கருப்பு தோலோட உள்ளே வந்து பட்டையை கிளப்பி இன்னைக்கு சினிமா உலகின் உச்சபட்ச இடத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி அறிமுகமாகி வில்லன், அதுக்கடுத்து படிப்படியாக ஒரு ஹீரோ ரோலுக்கு வந்து இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஐம்பது வருஷமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். அதுவும் ஒரு டிகேட் ரெண்டு டிகேடில் ஐந்து டிகேடுமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. தமிழ் சினிமா அப்படின்னு பேசினாலே சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த இடத்தையும் அவருடைய பெயரையும் தவிர்த்து விட்டு பேசவே முடியாது. செவன்டீஸ் கிட்ஸ்லேருந்து eighties kid, nineties kid, two K kid, இப்போ வந்திருக்க ஜென்சி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஆரம்பித்து த்ரீ டி அனிமேஷன் கலர்னு சொல்லி எல்லா ஃபார்மெட்லேயும் பட்டை கிளப்பியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு அவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழா அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிறது தான் அவருடைய ஃபேன்ஸோடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. lokesh kanagaraj உடைய படம் அதை பூர்த்தி செய்யணும்னு பெருசாக எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் அவருடைய thalaivar one seventy two இந்த பாலிவுட் ப்ரொடக்ஷன் கம்பெனி பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதுவும் கூட pan India படமாக இருக்கும். அதே நேரத்தில் ரஜினி ரசிகர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய படமாக இருக்கும். jailer ஐ விட பல மடங்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு ரஜினி ரசிகர்கள் தரப்பில் வலுவாக நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் thalaivar one seventy two யார் டைரக்ட் பண்ண போகிறா, என்ன கதை, தலைவரோட ஐம்பதாவது வருஷத்தில் எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத.